முதல்ல இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்களே, வியூக அமைப்பாளர்கள், அதுவே ஒரு ஹம்பக்கு.
சரி,
அவங்களாலே எதுவும் இந்த ஒரு தன்னுடைய தொகுதியில தன்னுடைய மாநிலத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியல. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி 8% 10% வாங்கியிருக்கு. தொடர்ந்து அவங்க போராட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க, களத்துல இருக்கிறாங்க.
புரியுது.
அவங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு உடனே 10% வாங்கிட முடியாது. வந்தவங்க சொல்லுவாங்க 10% உங்களுக்கு வாக்கு இருக்கு, 12% வாக்கு. ஒண்ணு எப்படிப்பா நீ கணக்கு போடுற? நீ கையில கணக்கு கல்லால பணமே இல்லாம எப்படி கணக்கு பண்ண முடியும்? ஒன்னும் ஒரு தேர்தல் கூட நிக்கலையே.
சரி.
இன்னைக்கு கூட்டு வந்திருக்காங்க இந்தியாவிலேயே பெரிய ஜாம்பவான், எந்த ஸ்டேட்ல போனாலும் அவர் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இதே பிரசாந்த் கிஷோர் அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சி சார்பில் பீகார்ல நடந்த இடைத்தேர்தலில் நின்று டெபாசிட் போச்சு அவருடைய சொந்த மாநிலத்துல. இதே aadhav arjuna வந்து தான் வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பெரிய பல கட்சியை வாழ வைக்க போறேன், தலையில மாத்த போறேன், அவரே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகும் இல்லையே. ஒரே ஒரு எம்பி சீட்டுக்கு தானே போய் விசி கால தூங்கிட்டு இருந்தாரு.
பிரசாந்த் கிஷோர் வந்து 15ல இருந்து 20% வாக்குகள் வந்து தமிழ்நாட்டுல தவெகவுக்கு இருக்கு இப்பவே அப்படின்னு சொல்லி.
எங்க எந்த தேர்தலில் கண்டுபிடிச்சாரா? இவர் எந்த அடிப்படையில் 15% வீடு வீட்டுக்கு போய் கணக்கு எடுத்தாரா? இல்ல எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசினாரா? போன மாசம் வரைக்கும் பிரசாந்த் கிஷோர் டெல்லியில பாட்டாங்களா உட்காந்தாரு. நேற்று காலையில பிளைட் இறங்கி இங்க வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து 15% இருக்குன்னா அவருக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தெருவுக்கு ஒரு அரசியல், அதே சமூகத்தை சேர்ந்தவனா இருப்பான். நல்லது கெட்டது, காது குத்து, கல்யாண வீடு, ரேஷன் கார்டு பிரச்சனை இருந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அவன் போவான். அவன் சொல்றவன் வந்து அவன் பாதி பேர் ஓட்டு போடுவான், அவன் பாதி பேர் ஓட்டு போடுவான். இதை உடச்சிக்கிட்டு நீங்க உள்ள போய் அரசியல் பண்ணணும். அங்க இருந்து அரசியலை ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க ஏசி ரூம்ல உட்காந்துட்டு லேப்டாப்பை பார்த்துட்டு கணக்கு போட்டு அரசியல் பண்ணக்கூடாது. களத்துல இறங்கி அரசியல் பண்ணணும். களத்துக்கு போகாம அரசியல் செய்ய முடியாம இந்த டுட்டோரியல்ல படிச்சு பாஸ் ஆவாங்க, அந்த மாதிரி பாஸ் ஆகணும்னு நினைக்கக்கூடிய வேலையை தான் இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸை வச்சுக்கிட்டு ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. களத்துக்கு வந்து பிரச்சனையின் அடிப்படையில் நீங்க களத்துல இறங்கி நின்னா தான் வாங்க முடியும்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? தவெகவுல நாளுக்கு நாள் வந்து நிர்வாகிகள் தொண்டர்கள் அதிகரிக்கிறாங்களோ இல்லையோ, வியூக வகுப்பாளர்கள் அதிகரிக்கிறாங்க சார். நீங்க பார்த்திருப்பீங்க, ஜான் ஆரோக்கியசாமில இருந்து aadhav arjun இருந்து இப்போ இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் உள்ள வந்திருக்காரு. தவெகவினுடைய வியூகம் என்ன 2026 அது பிரதிபலிக்குமா?
முதல்ல வியூகமே அவருக்கு என்னன்னு தெரியல. அப்புறம் இங்க அமைப்பாளர் வர்றாரு. முதல்ல இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்களே, வியூக அமைப்பாளர்கள், அதுவே ஒரு ஹம்பக்கு.
சரி
அவங்களாலே எதுவும் இந்த ஒரு தன்னுடைய தொகுதியில தன்னுடைய மாநிலத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியல.
சரி
இன்னைக்கு கூட்டு வந்திருக்காங்க இந்தியாவிலேயே பெரிய ஜாம்பவான், இன்னைக்கு இந்தியாவை தலையில மாத்திடுவாரு, எந்த ஸ்டேட்ல போனாலும் அவர் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இதே பிரசாந்த் கிஷோர் பீகார்ல நடந்த அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, சுவராஜ்யமா ஏதோ ஒரு கட்சி, சுவாரஸ்யமா ஏதோ ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு.
சரி
அந்த கட்சி சார்பில் பீகார்ல நடந்த இடைத்தேர்தலில் நின்று டெபாசிட் போச்சு அவருடைய சொந்த மாநிலத்துல.
சரி
ஜோசியக்காரன்லாம் ஊர்ல பார்த்துருப்பீங்க, ஆணி போய் ஆவடி வந்தா நீ டாப்பா வருவன்ட்டு 50 ரூபா வாங்கிடுவான். ஆனால் அவன் கடைசி வரைக்கும் அங்கே தான் உட்காந்துருப்பான். அதே மாதிரி நிலைமை தான் இந்த வியூக அமைப்பாளர்களுக்கெல்லாம் உள்ள நிலைமை. இதே aadhav arjuna வந்து தான் வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பெரிய பல கட்சியை வாழ வைக்க போறேன், தலையில மாற்ற போறேன், அவரே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகும் இல்லையே.
ஒரே ஒரு எம்பி சீட்டுக்கு தானே போய் விசிகாவில் தொங்கிட்டு இருந்தாரு.
ம். புரியுது.
அப்ப இந்த பொதுவா வந்து இந்த வியூக அமைப்பாளர்கள், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டோடைய வேலை என்ன? முதல்ல அந்த வேலையை அதை முதல்ல கிளியர் பண்ணிடுவோம். இவங்க என்ன பண்ண போறாங்க?
ம்.
தமிழ்நாட்டில் 234 தொகுதி, 236 தொகுதி டேட்டாஸ் வச்சிருப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு தொகுதி என்ன கம்யூனிட்டி அதிகமாக இருக்குது, என்ன கம்யூனிட்டி கம்மியாக இருக்குது, போன எலெக்ஷனில் என்ன டேட்டா ஓட்டு வாங்கியிருக்காங்க, இந்த எலெக்ஷனில் என்ன ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, இந்தந்த கட்சியில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, எத்தனை மாவட்ட செயலர் இருக்காங்க, இந்த டேட்டாஸ் வச்சுக்கிட்டு ஒரு ஏசி ரூமில் லேப்டாப்பை போட்டு இந்த கட்சி தலைவர்கள்ட்ட படத்தை போட்டு காமிப்பாங்க.
சரி. ம்.
இங்கே பாருங்க, இந்த இதில் அவரை போடணும், அவரை இவர் இங்கே போடணும், இதை தூக்கி அங்கே போடணும், இந்த சீட்டு கட்டை மாற்றி போடணும்னு சொல்லி ஒரு படத்தை காமிச்சு 500 கோடி 300 கோடி வாங்கி ஆட்டையை போட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வியூக அமைப்பாளர் வேலை பார்த்தாரு, எங்கே ஜெயிக்க முடிஞ்சுச்சு?
ம்.
ஏன் இதே இவர் வந்து பிரசாந்த் கிஷோர் ஏன் ஜெயிக்க முடியல? சரி, என்கிட்ட நான் நாளைக்கே என்கிட்ட 500 கோடி ரூபா இருக்கு, நான் 1000 கோடி ரூபா கொடுத்துறேன், நீ தமிழ்நாட்டை முதலமைச்சர் ஆக்கிடுவாரா இதே பிரசாந்த் கிஷோர்?
இல்ல, அதே பிரசாந்த் கிஷோர் தானே. சரி. ம்.
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்கு காலங்காலமா.
ம்.
அதை வந்து இங்க முடியடிச்சிட்டு பண்ண முடியாது.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தெருவுக்கு ஒரு அரசியல் இருக்கு.
சரி.
இப்போ நீங்க ஒரு தெருவுக்கு போனீங்கன்னா அந்த தெருவில் அதிமுக திமுக 50 வருஷமா உட்காந்துருப்பான், அதே சமூகத்தை சேர்ந்தவனா இருப்பான்.
ம்.
நல்லது கெட்டது, காது குத்து, கல்யாண வீடு, ரேஷன் கார்டு பிரச்சனைலேருந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அவன் போவான். ரெண்டு கட்சிக்காரன் உட்காந்துருப்பான்.
ம். ம்.
அவன் சொல்றவன் வந்து அவன் பாதி பேர் ஓட்டு போடுவான், அவனுக்கு பாதி பேர் ஓட்டு போடுவான்.
ம்.
இதை உடச்சிக்கிட்டு நீங்க உள்ள போய் அரசியல் பண்ணணும். அங்க இருந்து அரசியலை ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
நீங்க ஏசி ரூம்ல உட்காந்துட்டு லேப்டாப்பை பார்த்துட்டு கணக்கு போட்டு அரசியல் பண்ணக்கூடாது, களத்துல இறங்கி அரசியல் பண்ணணும்.
ம்.
இப்போ இவங்க எல்லாமே கணக்கு போட்டு அரசியல் பண்ணக்கூடிய ஆட்கள். பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டில் ஆண்டிப்பட்டி பக்கத்துல ஒரு கிராமத்துல என்ன நடக்குதுன்னு என்ன அங்க உள்ளுக்குள்ள அரசியல் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
ஒரே சமூகத்தை சேர்ந்த அண்ணன் தம்பியா இருப்பான், ரெண்டு பேரும் வேற வேற கட்சி இருப்பான் உள்ள.
ம்.
அவன் யாரை ஜெயிக்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிக்கிறானுங்க, அந்த ஓட்டு 1000 ஓட்டு யார் வாங்கணும்னு.
ம்.
இதெல்லாம் அந்த பீகார் அமைப்பாளர்கள், பீகார்ல இருந்து வந்தவங்க, கர்நாடகாவில இருந்து வந்தவங்களுக்கு தெரியுமா?
ம்.
இது இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ங்கிறதே வந்து ஒரு ஹம்பக்கு, இது வந்து ஏமாற்று வேலை.
ம். சரி.
இதை நம்பி தெரியாம போய் ஒரு காலத்துல ஏமாந்தாங்க. இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றேன். 2014க்கு பிறகு தொடர்ந்து பிஜேபி இந்தியா முழுவதும் ஜெயிச்சுட்டே இருக்காங்க.
சரி.
ஜெயிச்சிட்டே இருக்காங்க இல்லையா?
ம்.
ஒரே ஒரு முறை மட்டும்தான் அவங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டை வச்சு தேர்தலை சந்திச்சாங்க. எப்ப? 2014க்கு பிறகு.
ம்.
அதற்கு பிறகு இப்ப 2024 போன மாசம் நடந்த டெல்லி தேர்தல் வரைக்கும் ஏன் அவங்கள்ட்ட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டை கூப்பிடல? ஏன்?
ஆட்சியை புடிச்சிட்டாங்க, மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கு இல்லையா?
ம்.
2014ன்னு சொல்றேன்.
சரி.
ஒரே ஒரு முறை தான் அவங்களை கூப்பிட்டு பயன்படுத்தினாங்க பிரசாந்த் கிஷோர்.
ம்.
உள்ள கூப்பிட்டு பயன்படுத்தினோம் இது ஒண்ணுமே கிடையாதுடா, இது இவனுங்க டேட்டாவை வச்சுக்கிட்டு படம் போட்டு காட்டுறானுங்கன்னு அதோட கட் பண்ணிட்டாங்க.
ம். சரி.
பிஜேபி இல்லாத பணமா, ஆட்சி இல்லாத, அதிகாரம் இல்லாத அவங்க நினைச்ச எத்தனை பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டை கொண்டு வந்து குமிக்க முடியும்?
ம்.
அப்ப இந்த வேலைகள் வந்து இது வந்து களத்துக்கு போகாம அரசியல் செய்ய முடியாம இந்த டுட்டோரியல்ல படிச்சு பாஸ் ஆவாங்களா அந்த மாதிரி பாஸ் ஆகணும்னு நினைக்கக்கூடிய வேலையை தான் இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டை வச்சுக்கிட்டு ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது.
ம்.
களத்துக்கு வந்து பிரச்சனையின் அடிப்படையில் நீங்க களத்துல இறங்கி நின்னா தான் வாங்க முடியும்.
ம்.
அது உடனே வாங்க முடியாது. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி 8% 10% வாங்கியிருக்கு. இந்த ஈரோடு விட்டுருங்க, 8% வாங்கியிருக்கு அப்படின்னா தொடர்ந்து அவங்க போராட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க, களத்துல இருக்கிறாங்க.
ம். புரியுது. ம்.
அவங்க பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை வச்சு உடனே 10% வாங்கிட முடியாது.
ம்.
வந்தவங்க சொல்லுவாங்க 10% உங்களுக்கு வாக்கு இருக்கு, 12% வாக்கு. ஒன்று எப்படிப்பா நீ கணக்கே போடுற? நீ கையில கணக்கு கல்லாவில் பணமே இல்லாம எப்படி கணக்கு பண்ண முடியும்? ஒன்றும் ஒரு தேர்தல் கூட நிக்கலையே, உங்க ஸ்ட்ரென்த்து என்னன்னு தெரியலையே.
ம். இல்ல, தமிழ்நாட்டுல ஒரு வீட்டுக்கு ஒரு வாக்கு இருக்கு விஜய்க்குன்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காருல்ல.
அவருக்கு வீடு வீடு போய் பார்த்தாரா? அதான் கேட்டான். பாண்டியப்பட்டில் இருக்கக்கூடிய அரசியல் பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுமா?
இல்ல, ஒரு வீட்டுல ஒரு ரசிகர் இருப்பாங்கல்ல, விஜய் ரசிகர் இருப்பாங்கல்ல, யதார்த்தமா இருப்பாங்கல்ல.
எப்படிங்க இருப்பாங்க? அது ஒரே வீட்டு எல்லாரும் அஜித் ரசிகர் இருப்பாங்க. வீட்டு வீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு 234 தொகுதியிலையும் ஒரு கிராமத்துல 500 வீடு இருக்கு, 500 வீட்டு விஜய் ரசிகர் இருப்பானா?
ம்.
அந்த ஆள் தான் சொல்றாரு நம்மளும் ஆட்டையை போறதுக்கு பணத்தை ஆட்டையை போறதுக்கு அங்க ஏதோ ஆசை வார்த்தை காமிச்சிட்டு இருக்காங்கன்னா நம்மளும் அதை பத்தி நம்பலாமா? அதாவது சினிமாங்கிறது ஒரு இந்தியாவில் எத்தனையோ இண்டஸ்ட்ரி இருக்கு.
ம். சரி.
இப்போ டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்கு, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, இது ஸ்டீல் இண்டஸ்ட்ரி இருக்கு.
ம்.
அது மாதிரி சினிமாங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரி.
ம்.
அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில விஜய் ஒரு ரசிகர், அஜித் ஒரு ரசிகர், ரஜினி, கமல் நிறைய பேர் இருக்காங்க.
சரி.
விஜய் அஜித் ரசிகர் ரஜினி விஜய் ஓட்டு போடுவானா? அப்புறம் எப்படி ஒரு எல்லா வீட்டில் ஒரே ஒருத்தர் போடுவான்?
ம். ம்.
ரஜினி ரசிகர் எப்படி விஜய் ஓட்டு போடுவான்?
ம்.
இந்த சினிமாங்கிறது ஒரு மைனாரிட்டி ஒரு இண்டஸ்ட்ரி.
புரியுது.
அது அந்த மைனாரிட்டி இண்டஸ்ட்ரியில அவர் ஒரு விங்கு விஜய்.
ம்.
இப்போ நீங்க அந்த ரசிகர்களுக்குள்ள இத்தனை பாகுபாடு இருக்கு, எப்படி நீங்க ஓட்டு போடுவாங்க?
ம்.
வீட்டுக்கு ஒரு ஓட்டு இப்படிலாம் சொன்னா தான் அங்க வந்து 500 கோடி ஆட்டையப்பட முடியும்.
ம். இல்ல, அந்த மைனாரிட்டி இண்டஸ்ட்ரியில இருந்து தான் இங்க நிறைய ஆட்சியாளர்கள் வந்திருக்காங்கல்ல.
எந்த காலத்துல வந்தாங்க?
ம்.
அதுக்கு எம்ஜிஆர் தவிர அடுத்து யார் ஜெயிக்க முடிஞ்சுச்சு?
ஜெயலலிதா வந்தாங்க.
எழுதானா எம்ஜிஆர் விட்டு போனா அந்த ஸ்டேஜ் இருந்துச்சு, அது மேல ஏறி நின்னாங்க.
இல்ல, இப்ப வரைக்கும் திமுகவுக்கும் நம்ம உதயநிதி வந்து திரையிலிருந்து தான் வர வேண்டிய அவசியமும் இருந்ததுல, தன்னை பிரபலப்படுத்திக்க திரை தேவைப்பட்டது இல்ல.
உதயநிதி வந்துச்சு. உதயநிதி வந்து சினிமா நடிகரா தான் உதயநிதி தெரியுமா தமிழ்நாட்டுக்கு?
இல்ல, பிரபலப்படுத்திக்கிறார்ல சினிமா மூலம்.
உதயநிதிக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி இருக்கா இல்லையா?
ம்.
5 முறை ஆட்சி செஞ்ச ஒரு கட்சி இருக்கா இல்லையா?
ம்.
தமிழ்நாடு முழுக்க தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா?
ம்.
ஒரு கட்டமைப்பு இருக்கா இல்லையா?
சரி.
நீங்க என்னமோ உதயநிதி சினிமா ஒரே ஒரு 2 படத்துல நடிச்சு 3வது படத்துல முதலமைச்சர் ஆன மாதிரி பேசுறீங்க.
ம்.
அவருக்கு பின்னாடி ஒரு அரசியல் வலு இருக்கா இல்லையா?
ம்.
அது நீங்க யார் விமர்சனம் வைங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு கட்சின்ற ஒரு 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 அமைப்பு இருந்தது இல்லையா?
சரி. ம்.
ஆட்சி அதிகாரம் இருந்தது, கட்சியில் இருக்கிறாங்க, தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, போராட்டம், ஆர்ப்பாட்டம், பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு.
ம். ம்.
நீங்க எதுவுமே இல்லாம, அதுவும் இல்லாம கொள்கை ரீதியாக இங்க தடுமாற்றமா இருக்கு. விஜயகாந்த் புதுசா கட்சி ஆரம்பிச்சு ஒரு 8% வாக்கு முதல் முறையை வாங்குறாரு அப்படின்னா, விஜயகாந்த் என்ன சொன்னார் அன்னைக்கு?
ம். ம்.
அதிமுக திமுகவுக்கு மாற்று, நான் மக்களோடும் கடவுளோடும் தான் கூட்டணி, 234 தனியா நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னாரு.
சரி. ம். ம்.
எந்த தேர்தல் அமைப்பாளர் போய் நின்னாரு?
ம். புரியுது.
யார்கிட்ட போய் நின்னாரு அவரு? 8% ஓட்டு ஒரே தேர்தலில் ஒரு தொகுதியில ஜெயிக்கிறார், தனியா யாரு கூடயும் கூட்டணி நிற்காம.
ம். ம்.
தமிழ்நாட்டிற்கு அத்தனை கட்சியும் அரண்டு போச்சு.
ம்.
அப்போ அவருக்கு எந்த வியூக அமைப்பாளர் இருந்தாங்க? கட்சியுடைய வட்ட செயலாளர் மாதிரி ஒர்க் பண்றதுக்கு யாரும் கிடையாதுங்க. கட்சியினுடைய வட்ட செயலாளர் வேலை செய்வான், அவ்வளவு வேலை.
இல்ல, 10 ஆண்டு கால ஆட்சியில உள்ள திமுகவுக்கு 2021 வியூக வகுப்பாளர் இதே பிரசாந்த் கிஷோர் தானே தேவைப்பட்டாரு.
அவங்களும் போய் மாத்தி மாட்டிட்டு இருக்காங்க. அவ்வளோ சொல்றேன்.
ம்.
அவங்க அதாவது ஐடி விங்னு ஒன்று வந்து உருவாச்சு.
ம்.
அதை வந்து எல்லா கட்சிகளுக்கும் IT wing வந்து கொஞ்சம் பேக்காக இருந்துச்சு. திமுக அதிமுகவுக்கு ரொம்பவே அது கொஞ்சம் ஒரு பெரிய செட்டப்பே இல்லாமல் இருந்துச்சு.
ம். ம்.
அப்போ அந்த வியூக அமைப்பாளர்கள் வந்து அந்த ஐடி விங்கை தான் பில்ட் பண்ணி கொடுத்தாங்க.
அதுக்கு பிறகு தான் எல்லா கட்சியும் ஐடி அணியை உருவாக்குனாங்க. அப்ப தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு, இதுதான் வேலை, இவங்க உள்ள உட்காந்து இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கானுங்க, இது நம்மளே பண்ணணும். ஏன் பிஜேபி செய்யல நான் கேட்கிறேன். பிஜேபி ஒவ்வொரு மாநில தேர்தலையும் ஜெயிச்சுக்கிட்டே வருது. ஏன் எந்த தேர்தலையும் எந்த மாநிலத்துக்கும் எந்த வியூக அமைப்பாளர்களையும் வந்து ஏன் பயன்படுத்தல? ஒரே தேர்தலோட ஏன் பிரசாந்த் கிஷோர் துரத்தி விட்டாங்க? ஒரே தேர்தல் தான் 2014ஓட சரி. அதற்கு அப்புறம் எத்தனை மாநிலங்கள்ல தேர்தல் நடந்துச்சு, எத்தனை மாநிலங்கள்ல வந்து இடைத்தேர்தல் நடந்துச்சு, ஒரு முறை வந்து ஆட்சி மாற்றம், 2 முறை வந்து மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கு முயற்சி பண்ணாங்க, தேர்தல் சந்திச்சாங்க, மத்திய தேர்தல் சந்திச்சாங்க. எதுக்குமே தேர்தல் வியூக அமைப்பாளர்களே கூப்பிடலையே. அப்ப இந்த தேர்தல் வியூக அமைப்பாளருங்கிற இதே வந்து ஒரு கம்பக்கு, இவர்களால ஒரு ஆணியும் முடுங்க முடியாது.
சரி, இப்போ 1க்கு 3 வியூக வகுப்பாளர் வச்சிருக்காரு, தேர்தல் வியூக வகுப்பாளர் வச்சிருக்காரு. இந்த 3 பேரை வச்சு 26 ஏதாவது சாத்தியப்படுத்த முடியும்னு நினைக்கிறாருங்களா?
அதாவது ஏதாவது செஞ்சிடணும்னு நினைக்கிறார். முதல்ல ஜான ஆரோக்கியசாமி ஒருத்தர் கூட்டு வர்றாரு, இன்னொருத்தர் கூட்டுறாரு. ஏதாவது ஒரு இது வந்து பெரிய உச்சகட்ட காமெடி இதெல்லாம். இப்போ வந்து அண்ணே நம்மள்ட்ட ஒரு ஆள் இருக்கானே, வந்து அவங்களை ஜெயிக்க முதலமைச்சர் ஒருத்தர் கூட்டு வந்திருக்கான். கூட்டு வந்து அங்க பார்த்தா அவன் வந்திருந்து ஆடியோவா ரிலீஸ் ஆகி அது கட்சி வந்து ஒன்றும் பழகிலாம போச்சு. அப்போ இன்னொருத்தர் ஹைட்டா ஒருத்தர் கொடுத்துருக்கானே, ஆள் ஹைட்டா இருக்காப்புல, பெரிய ஆள், நல்லா வசதி வாய்ப்பா இருக்காப்புல, வெயிட்டா ஹைட்டாவும் வெயிட்டாவும் இருக்காரு, இவரை வச்சு நம்ம ஆட்சியை பிடிக்கல அவரை கூட்டு வந்திருக்காரு. அவன் வந்து என்ன சொல்லியிருக்காப்புல, நம்ம அண்ணன் ஒரு பெரிய அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார் டெல்லியில இருந்து, அவரை கூட்டு வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு அழகாது. நீங்க ஒன்றும் வெளியே வர மாட்டேங்கிறீங்க, வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறீங்க, பிரச்சனையை பேச மாட்டேங்கிறீங்க. நீங்க எதுலையுமே வந்து உசுப்பேத்திரன்ட்ட இன்னும் கடுப்பேத்திரன்ட்ட கம்முன்னு இருக்கணும்னு அரசியல் பண்ண முடியுமா? அது அவர் டைலாக் அவருக்கே சொல்லிட்டு அரசியல் பண்ண முடியுமா? முதலில் வந்து நீங்க விஜய் ரசிகர்கள் விஜய் ஓட்டு போடுவாங்க, மாற்று கருத்து கிடையாது. காமனா இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழர் எல்லா கட்சிக்கும் போடுறாங்களா மாறி மாறி, அவர்களுடைய வாக்கு எப்படி வாங்குவார்? எதன் அடிப்படையில் போடுவாங்க?
அதுக்காக தான் வியூக வகுப்பாளர் வச்சு எந்த இடத்துக்கு போகணும், எந்த இடத்துக்கு எதை பேசணும், எதை பேசக்கூடாதுன்றதை முடிவு பண்ணி அவங்க ஃபில்டர் பண்ணி
பிரசாந்த் கிஷோர் எப்ப பண்ணுவாங்க?
26 தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம்,
ஒரு வருஷத்துக்குள்ள மாத்திடுவாங்களா? ஒரு தலையில மாத்திடுவாங்களா? அதுக்கு இவர் கட்சி ஆரம்பிச்ச இந்த ஒரு வருஷத்துல எத்தனை பிரச்சனை வந்துச்சு, எந்தெந்த பிரச்சனைகளா பேசியிருக்கிறாரு?
எல்லாத்துக்கும்
ஏங்க யூசிஜியில ஒரு திருத்தம் கொண்டு வர்றாங்க. திமுக அதிமுக ரெண்டும் சேர்ந்து சட்டசபை தீர்மானம் நிறைவேற்றுது. டெல்லியில எல்லா கட்சியும் சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. வந்துச்சுன்னா தமிழ்நாட்டின் உரிமையை போயிடும், நம்மளோட நம்ம காசுல கட்டின யூனிவர்சிட்டிக்கு எவனோ வந்து இப்போ வீசியா உட்காந்துருவான் அப்படின்னு அந்த நம்ம அந்த கட்சிகள் போராடிட்டு இருக்கு. இவருடைய நிலைப்பாடு என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல், அதிமுக இங்க ஆதரவு கொடுத்து மற்ற எல்லா கட்சியும் எதிர்க்கிறாங்க. இவருடைய நிலைப்பாடு ஒண்ணு, நீங்க அந்த பக்கம் நில்லுங்க ரோட்டுக்கு, இல்ல ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லுங்க.
seeman மாதிரி பேசுறாரு.
நான் சொல்றேன், அது உண்மைதான். அது அர்த்தம் சொல்றேன், ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லுங்க, இந்த பக்கம் நில்லுங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஓடிக்கிட்டு இருந்தோம்னா யாராவது லாரிலாம் அடி பண்ணும். அவர் சொல்றது உண்மைதான் அது. அதாவது நீங்க வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தலில் உங்க நிலைப்பாடு என்ன? யூசிஜி திருத்தத்தில் உங்க நிலைப்பாடு என்ன? வக்பு திருத்த சட்டத்தில் உங்க நிலைப்பாடு என்ன?
எதுவுமே இல்லையே, எதுக்குமே பேச மாட்டேங்கிறீங்க? பெரியாரை பத்தி பேசிட்டே இருக்கார் தொடர்ந்து. உங்களுடைய கொள்கை தலைவர், அதனுடைய நிலைப்பாடு என்ன?
ம். ம். நேத்து தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு வாழ்த்து மட்டும் தான் சொல்றாரு.
ம்.
நான் அந்த நிறைய விளம்பர படங்கள்லாம் ஆரம்பத்தில் பண்ணிட்டு இருப்பேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த அன்னைக்கு ஷூட்டு முடிஞ்ச உடனே பொங்கல் வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு மொத்தமா எடுத்து வச்சுக்கிறோம். ஸ்டாக் ஷாட்னு சொல்லுவோம்.
ம்.
அது பொங்கல் தீபாவளி வரப்ப ரிலீஸ் பண்ணுவோம்.
ம்.
அந்த மாதிரி மொத்தமா வாழ்த்துக்களை அடிச்சு வச்சிருக்காப்புல போல. ஒரு போட்டோ வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு தீபாவளி வாழ்த்துக்கள், தைப்பூச வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், சட்டையை மட்டும் மாற்றி மாற்றி போட்டு ஒரு போட்டோவை மாற்றி போட்டு எடுக்கிறாரா, அதை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ம். ம். ம்.
அது இப்படி ஒரு அரசியலை வந்து தமிழ்நாட்டில் பார்க்கறது.
ம்.
நேற்று உச்சகட்ட காமெடியா சோசியல் மீடியா திறந்தாலும் அதான் ஓடிட்டு இருந்துச்சு.
ம்.
சிறுவர் அணின்னு ஒரு அணியை வந்து எந்த கட்சியும் உலகத்திலே இல்லாத ஒரு வேலையை வந்து தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கிறாரு. மாதிரி ஒரு ஒரு ஒரு
28 நட்சத்திரம், அதனால 28 அணியை நாங்க வச்சிருக்கோம். கொடியில 28 நட்சத்திரத்தை வச்சு 28 அணியை நாங்க கட்டியிருக்கோம் அப்படின்னு.
ஏன் 29 வச்சா அவங்க ஒத்துக்கிற மாட்டாங்க யாரும்.
இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய, இந்தியாவில இருக்கக்கூடிய 28 மாநிலங்களை மையப்படுத்தி வருது அது.
ஏங்க அதாவது ஜோசியக்காரங்களாம் சொல்லியிருப்பான், 28 2 2 2 8 10 1 கூட்டுத்தொகை, அப்ப 28 அணியை போடுங்க.
ம். ம். ம்.
ஏன் எல்லா கட்சிகளையும் பாஜக கூட சிறுபான்மை அணி இருக்கு, ஏன் இல்லை? ஏன் வந்து பிற்படுத்தப்பட்ட அணி இல்லை, தாழ்த்தப்பட்ட அணி இல்லை?
இல்ல, பாலின அடிப்படையில டிரான்ஸ்ஜெண்டர் அணிலாம் கூட இருக்குல்ல.
அதை ஏன் 9வது இடத்துல வச்சீங்க?
ஓ, அதை மையப்படுத்தி 9வது இடத்துல வச்சிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க.
அதைத்தான் நேற்று வந்து வித்யா ஒரு திருநங்கை வந்து பயங்கரமா கண்டன அறிக்கை கொடுத்தாங்க.
வரிசைப்படுத்துறப்ப அது யதார்த்தமா வந்திருக்கலாம்ல, அதையே நம்ம பேசணும்.
யதார்த்தம் வந்து வரலாமா? அது எப்படி நீங்க அன்னைக்கு அவங்களும் குறிப்பிட்ட ஒரு நம்பரை சொல்லி இன்னைக்கு சமூகத்துல ஒரு கேலி கிண்டலுக்கு ஆறாகிறாங்க. அந்த நம்பர்ல நீங்க வச்சீங்கன்னா ஏன் நீங்க சிறுபான்மை அணி வைக்கல? எல்லா கட்சிகளுக்கும் சிறுபான்மைன்னு ஒரு அணி இருக்குல்ல, ஏன் வைக்கல?
ம்.
ஏன் வந்து பிற்படுத்தப்பட்ட அணி வச்சிருக்கீங்களா? அது என்னன்னு தெரியல.
ம்.
ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு அணி வச்சிருக்காங்க.
இல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லக்கூடியவர் இதை வைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
ஏங்க அந்த சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு அங்கீகாரம் வேணாமா?
ம்.
அவங்க பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க வேணாமா?
ம்.
அப்போ ஒரு அணி இருந்தால் தானே சரியா இருக்கும்.
ம்.
அவங்களோட ரெப்ரஸன்டேட்டிவ் அந்த கட்சிக்கு வேணாமா? வேணாமா?
சரி. ம்.
அந்த ஓட்டு ஆறு ஓட்டு வேணாமா அவருக்கு?
ம். புரியுது.
அப்ப இது முழுக்க முழுக்க வந்து ஒரு அறவேக்காடுத்தனமான அரசியல் இது.
ம்.
இந்த அரசியல் வந்து கரையேறாது. முதல்ல வந்து இதுல வழி தெரியாத கப்பலுக்கு ஏகப்பட்ட பேரை மாலுமியை போட்டு ஆளுக்கு ஒரு டைரக்ஷன்ல வண்டி ஓட்டிப்பாங்க.
ம்.
ஒரு கட்சிக்கு ஒரு தேர்தல் அமைப்பாளர் இருக்கலாம், 3 பேரை போட்டாலும் அந்த பக்கம் போவோமா, லெஃப்ட்ல போவோமா, ரைட்ல, ஆள் ஆளுக்கு ஒரு டைரக்ஷன் எந்த பக்கம் போவோம்?
புரியுது. பிரசாந்த் கிஷோர் வந்து 15ல இருந்து 20% வாக்குகள் வந்து தமிழ்நாட்டுல தவெகவுக்கு இருக்கு இப்பவே அப்படின்னு சொல்லி.
எங்க எந்த தேர்தலில் கண்டுபிடிச்சாரா?
ம்.
எந்த தேர்தலில்? ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சுல, தைரியமா நீங்க போட்டி போட்டு உங்க வாக்கு சதவீதத்தை கன்ஃபார்ம் பண்ணிருக்கணும் தானே.
ம்.
நீங்க ஏன் போடல? மெயினான கட்சியான இருக்கக்கூடிய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக போட்டி போடல, பாஜக போட்டி போடல.
ம். ம்.
நீங்க நின்று உங்களுடைய வாக்கு சதவீதத்தை காமிச்சிருக்கணும் தானே.
ம்.
இவர் எந்த அடிப்படையில் 15% வீடு வீட்டுக்கு போய் கணக்கு எடுத்தாரா? இல்லை எல்லாரையும் கூப்பிட்டு பேசினாரா?
ம்.
போன மாசம் வரைக்கும் பிரசாந்த் கிஷோர் டெல்லியில பாட்டாங்களா உட்காந்தாரு.
ம்.
நேற்று காலையில் ஃபிளைட் இறங்கி இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து 15% இருக்குன்னா அவருக்கு என்ன தெரியும்?
ம்.
சரி, கட்சி ஏதாவது ப்ரூஃப் பண்ணியிருக்கா? அதுவும் கிடையாது.
இல்ல, இந்த மாதிரி வியூக வகுப்பாளர்கள் மத்த கட்சிக்கு போறப்போ நம்மளாம் இவ்வளவு பேசலையே, இப்போ விஜய் கட்சிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கொந்தளிக்க வேண்டிய அவசியம் இருக்கு?
தேவையே இல்லைங்கிற வியூக வகுப்பாளரே தேவையில்லை, எந்த கட்சிக்குமே தேவையில்லை. அது ஒரு தேவையில்லாத ஆணி தான்.
ம்.
இப்ப நான் எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய காலங்களில் எல்லா கட்சியும் செய்வாங்க.
ம். ம்.
எல்லா கட்சிகளும் இவர்களை துரத்தப்படுவார்கள். இந்த வியூக அமைப்பாளர்களால் துரத்தப்படுவாங்க.
ம்.
அப்படி ஒரு ஆளே வேணாம்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இவங்க 3 பேரும் ஒரே வண்டியில் ஏற்றுன ஆறு டைரக்ஷன்ல போகும்.
ம். புரியுது. இதே பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ அதிமுகவுடைய இபிஎஸ்சியும் சந்திச்சிருக்காரு, பேசியிருக்காரு. கூட்டணிக்கான ஏதாவது வியூகங்கள் வகுக்கிறாங்களா?
அதான் தெளிவா சொல்லிட்டாரு, என்னுடைய தலைமை ஏற்றுக்கொள்வர்கள்ட்ட நாங்க கூட்டணி வைப்போம்னு விஜய் சொல்றாரு.
ம்.
நாங்களும் கட்சி ஆரம்பிப்போம்ல, நாங்களும் கூட்டணி வைப்போம்ல, கூட்டணியில
அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே. செல்லூர் ராஜு சொல்லிட்டாரு, ஏங்க இது ஒரு பாரம்பரியமான கட்சி, அந்த தம்பி ஏதாவது விளையாட்டுக்கு தரமா விளையாட்டுத்தனமா பேசிட்டு இருக்காப்புலன்ட்டாரு அவரு.
ம். சரி.
அதெல்லாம் ஒத்துக்கிற மாட்டாங்க, முயற்சிகள் பண்றாங்க.
ம். ம்.
அப்போ வந்து இது 50 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு கிளை செயலாளர் இருந்து இன்னைக்கு உயர்ந்து இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், முதலமைச்சர் உட்காந்துருக்கிறாரு.
சரி. ம்.
ஒரு முறை முதலமைச்சராகவும் இருந்துட்டாரு. தமிழ்நாட்டை இப்போ 4 வருஷமா எதிர்கட்சி தலைவராக இருக்காரு.
ம். ம்.
விஜய் முதலமைச்சர் பாடுபட்டு இருக்காரு அவரு.
ம். புரியுது.
அவருக்கு என்ன நேர்த்தி கடனா அதை விஜய் முதலமைச்சர் ஆக்கணும்னு.
ம்.
பண்ணாரியம்மன் கோயில் சத்தியமா பண்ணி வந்தார், விஜய் முதலமைச்சர் ஆக்க போறேன்னு.
ம்.
அவரு கட்சியை தான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுவாரு.
ம்.
விஜய் முதலமைச்சர் ஆக்கணும்னு அவருக்கு என்ன ஆசை இருக்கு?
புரியுது.
அப்புறம் விஜய் கட்சி ஆரம்பிச்சது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் விஜய் கட்சி ஆரம்பிச்சாரா? அது வந்து 2 பேருமே தலைவரால் உருவாக்க நினைக்கிறாங்க.
அதனால ரெண்டு பேருக்கும் அந்த நெருக்கடி இருக்குல்ல, 26ன்றப்ப அந்த நெருக்கடி வந்து ஒற்றுமைக்கான ஒரு இடமா இருக்கும் அப்படின்னு
அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா 2 கட்சிக்கு உண்டான ஐடென்டிஃபை போயிடும். இவர் ஊழல் ஒழிக்க கட்சி ஆரம்பிச்சாரு.
ம். சரி.
அதிமுக ஊழல் கட்சி கிடையாதா?
ம்.
அதிமுக ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மேலே ஊழல் வழக்கு பெண்டிங்ல இருக்கு, எல்லா அமைச்சர்கள் மேலேயும் பெண்டிங்ல இருக்கு.
ம். சரி.
ஊழல் ஒழிப்புன்னு கட்சி ஆரம்பிச்சு திருப்பி அந்த கட்சியில கூட்டணி சேர்ந்தாருன்னா
கொள்கை வேற கூட்டணி வேறன்னு பேசிட்டு போயிடலாம்ல. அது என்ன?
அது எத்தனை நாளைக்கு போவீங்க?
ம்.
மாற்றம் வேணும்னு தான் நீங்க வர்றீங்க.
ம்.
அதுக்கு அதிமுக திமுக இருக்கு.
ம்.
இவர் என்ன சொல்றாரு? தேசிய முருகன், இந்த தமிழ் தேசிய முருகன், திராவிட முருகனுங்கிறாரு.
ம்.
தமிழ் தேசியம் பேசுறதுக்கு நிறைய கட்சிகள் இருக்கு, திராவிடம் பேசுறதுக்கு நிறைய கட்சி இருக்கு.
சரி.
நீங்க எதுக்குன்ற?
ம்.
நீங்க என்ன இப்போ சரி, நான் உங்களுக்கு ஆட்சி ஏதாவது கொடுத்துட்டா உங்களுடைய கல்விக் கொள்கை என்ன, பொருளாதார கொள்கை என்ன, தொழில் கொள்கை என்ன, அடுத்த 5 வருஷத்துல என்ன செய்ய போறீங்க?
ம். ம். ம்.
இந்த விளையாட்டுக்காரங்க முதலமைச்சர் போஸ்டிங்க படமா இது?
ம். ம்.
ஒரு படத்துல அடுத்த பாட்டில் வந்து நம்ம ஒரு பாட்டில் முதலமைச்சர், அடுத்த பாட்டில் வந்து பிரைம் மினிஸ்டர் போறது.
ம்.
ஆட்சி அதிகாரத்துல எவ்வளவு சிக்கல் இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு, மாநில உரிமையில் எவ்வளவு காக்கப்பட வேண்டியது இருக்கு, கொள்கை வடிவம் என்ன இருக்கு, திட்டம் என்ன இருக்கு உங்கள்கிட்ட, அடுத்த 5 வருஷத்துல என்ன பண்ண போறீங்க, இந்தியா தமிழ்நாட்டினுடைய வருவாய் எவ்வளவு இருக்கு, பற்றாக்குறை எவ்வளவு இருக்கு, கடன் எவ்வளவு இருக்கு, நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க?
ம். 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 புரியுது.
ஏன்னா விளையாட்டுக்காரியமா முதலமைச்சர் போஸ்டிங்களா?
ம். புரியுது.
இவர் போற போக்குல ஏதோ படம் நினைச்சிட்டு இருக்காப்புல, அது ஆர்வ கோளாறுல ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
புரியுது சார். தைப்பூசத்திற்கு தமிழருடைய கடவுள் முருகருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்காத முதல்வர் தமிழர்களின் உணர்வை கொச்சைப்படுத்துறாரா, அவமதிக்கிறாரா என்ற கேள்வி இயல்பாக.
இல்ல, இது வந்து அவருடைய வாழ்த்துங்கிறது வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பம், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி.
சரி.
ஏன் நீங்க சொல்றீங்க, ஏன் சொல்லல அப்படின்னு, அது அவருடைய உட்கட்சி பிரச்சனை.
ம். ம்.
வந்து எந்த கட்சிக்கு வாழ்த்து சொல்லணும், எந்த கட்சிக்கு வாழ்த்து சொல்லாம இருக்கிறாங்கிறது நீங்க திமுக நிர்வாகிகளை தான் கூப்பிட்டு கேட்கணும்.
புரியுது, புரியுது.
இது வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பம். இப்ப நாங்க வந்து பொங்கலுக்கு வாழ்த்து சொல்றோம், அதுதான் தமிழர் பண்டிகை. ஒவ்வொருத்தவங்களுக்கும்
இல்ல, நரேந்திர மோடியில இருந்து தவெக தலைவர் விஜய் வரைக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
இல்ல. இன்னொரு விஷயம் ஓப்பனா சொல்லணும்னா, இன்னைக்கு இந்த மாதிரி மத ரீதியாக ஒரு விஷயத்தை அரசியல் ஒன்று ஓடிட்டு இருக்கு. எல்லாருக்குமே ஓப்பனா தெரியும். மதத்தை வைத்து தான் நீங்க அரசியலே பண்ணுது. அப்போ அப்படிங்கும் போது அது ஏதாவது ஒரு சில காரணங்களுக்காக அவங்க அதைத்தான் சொல்றேன்.
சரி. கிறிஸ்துமஸ்க்கு, உகாதிக்கு, பக்ரீத்துக்கெல்லாம் வாழ்த்து சொல்ற
இது எல்லா பிஜேபி ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றாங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க? பிஜேபி ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றாங்க, கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்றாங்க.
இதே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் வாழ்த்து சொல்றாரு. தமிழ் கடவுள் முருகரை ஒதுக்கி வைக்கிறாரோ?
ஏன் விநாயகரும் முருகரும் யாரு?
இல்ல, தமிழ் கடவுள் நீங்க கொண்டாடக்கூடியவர் முருகரா இருக்காரு.
இல்ல விநாயகர் முருகன் யாரு? நேற்று கூட ஒருத்தர் கேட்டாதான், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தானே. அண்ணன் வந்து வெளி மாநிலத்தை சேர்ந்தவர், தம்பி வந்து இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அது ஏன் சொல்லலை அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய விருப்பம், அவருடைய சில கொள்கைகள், என்ன முடிவு அப்படிங்கிறத நீங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
சரி, விஜய் அவர்கள் வந்து இந்த வியூக வகுப்பாளர் வகுத்ததுக்கு seeman அவர்கள் பண கொழுப்புல இதெல்லாம் பண்றாருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலளிக்கும் விதமா seeman அவர்கள் மைக்க நீட்டினா எதையாவது வளருவாருன்னு சொல்லிட்டு தவெகவின் தரப்புல சம்பத் வந்து பேசியிருக்காரு.
யார் சம்பத்து?
இல்ல, தவெகவோட கொள்கை பரப்பு இணை செயலாளர் சம்பத் அவர்கள் பேசியிருக்காரு.
இணை செயலாளர் அவரு. முதல் தேர்தலுக்கு வரட்டும், அப்புறம் வந்து அவங்க என்ன பேசுறாங்க என்னங்கிறது பேசுவோம். இவர் பேசியிருக்கிறது ஏன் பேசினாருன்னு தெரியல. அவர்கிட்ட காசு இருக்குங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு 2 1க்கு 3 கூட வச்சுக்கலாம் தேர்தல் அமைப்பாளரை. அதனால வந்து அவர் அந்த அர்த்தத்தை சொல்லியிருக்கலாம். நான் ஏன்னா நாங்க எந்த தேர்தல் அமைப்பாளரை வச்சுக்கலையேன்னு நாம் தமிழர்
இல்ல, அதுதான் சொல்லியிருக்காரு. என்கிட்ட மூளை இருக்கு, ஆனா காசு இல்ல. அவர்கிட்ட பணம் இருக்கு, பண கொழுப்புல பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
பணம் இருக்கு அவர்கிட்ட மூளை இல்லைன்னு சொல்ல வர்றாரா?
இல்ல, பணம் இருக்கு, பண கொழுப்புல பண்றாங்கன்ட்டாங்க. அதுக்கு விமர்சனமா இப்படி பேசுறாங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். அதை வந்து ஒரு இப்ப அரசியல் வந்து
அடிப்படை தேர்தல் யதார்த்தம் seeman அண்ணன் அவர்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு.
சரி, அப்ப இந்த தேர்தல் முடியட்டும் தெரியும்ல. 26 தேர்தலில் எத்தனை தேர்தல் வியூக அமைப்பாளர்லாம் கொண்டு வரணும். நீங்க நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
சரி.
விஜய் தனியாக 26 தேர்தலில் தவெக சார்பில் நிக்கட்டும், 234 தொகுதியில் ஜெயிக்கட்டும். விஜய் ஒரு தொகுதியில் நிக்கட்டும். விஜய் ஜெயிச்சிட்டாருன்னா அப்புறம் நம்ம இதை பத்தி பேசுவோம்.
தனியா நின்னா.
தனியா விஜய் மட்டும் 230 ஜெயிக்க வேணாம், விஜய் மட்டுமாவது அவருக்கு ஏதாவது வீண் ஒரு சென்டிமெண்ட்ல வரும். தமிழ்நாட்டில் ஏதாவது வீன்ற பேர்ல விக்கிரவாண்டிய விழுப்புரம் தனி தொகுதி நினைக்கிறேன்.
சரி.
மற்றபடி ஏதாவது விருதாச்சலம் ஏதாவது ஒரு தொகுதியில விஜய் தனியாக தவெக சார்பில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை வியூக அமைப்பாளரையும் கூட்டு வந்து நிப்பாட்டி ஒரு தொகுதியில நிக்கட்டும். ஜெயிச்சுட்டாருன்னா அப்புறம் பேசுவோம்.
ஜெயிக்க மாட்டாரு சவால் விடுறீங்க.
ஜெயிக்க எப்படிங்க முடியும்? யதார்த்தம் தான். அதான் அவங்க கணக்கு பிரகாரமே 15% 15% வச்சு எப்படி
இல்ல, ஜெயிக்க மாட்டாரு சவால் விடுறீங்களான்ற. இல்ல, தலைவர்ன்ற ஒரு இது இருக்கு, ஒரு மாஸ் இருக்குல்ல அவருக்கு, விஜய்க்கு.
ஜெய் அதிகபட்சமா 20% வச்சுங்க. 20% ஒரு இவங்க சொல்ற கணக்கு பிரகாரம் அதெல்லாம் எல்லை மீறிய கற்பனை. அது 15%ங்கிறதெல்லாம் எல்லை மீறிய கற்பனை.
சரி. இல்ல, அது ஒட்டுமொத்த கட்சிக்கு சொல்றாரு. தனியா விஜய் நின்னார் ஒரு தொகுதினா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
சரி, நிக்கட்டும் நிக்கட்டும் நிக்கட்டும். அவங்க சொல்லி இன்னும் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தேர்தலும்
இல்ல, 10 படம் நடிச்ச உதயநிதியே ஜெயிக்கிறப்போ அப்போ 78 படம் நடித்த விஜய் ஜெயிக்க முடியாதா?
10 விஜயும் உதயநிதி ஒன்னா? முதல்ல சொல்றாங்க கேட்கிறேன், விஜயநிதி ஒன்னா?
ம். ம்.
உதயநிதி வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய பேக்ரவுண்ட்ல நிற்கிறார்.
சரி.
உதயநிதி வந்து எந்த அரசியல் கட்சி பேக்ரவுண்ட் இல்லாம ஒரு நடிகராக இருந்தாலும் அவருக்கு அந்த நிலைமை தான்.
ம். ம். புரியுது.
அவருக்கும் ஒரு அரசியல் கட்சியுடைய பேக்ரவுண்ட் இருக்காரு, முன்னாள் முதலமைச்சருடைய பேரனா இருக்காரு, முன்னாள் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய மகனா இருக்கிறாரு.
ம். சரி.
அவருக்கும் முதல் ஒரு கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சியில ஒரு இளைஞரணி செயலாளராக இருக்கிறாரு, பயணம் பண்றாரு, மக்களை போய் சந்திக்கிறாரு.
ம். ம். ம்.
1.5 லட்சத்துக்கு மேல வாக்கு வாங்குறாரு.
புரியுது.
மக்கள் போட்டுட்டாங்களா? திமுக காரன் மட்டும் தான் போட்டு போட்டாங்களா?
ம்.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில கட்சி பதவி வேணா திமுக கொடுத்துருக்கலாம், மக்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா?
ம். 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 புரியுது.
மக்கள் ஏத்துக்கிட்டாங்கல்ல. இப்ப தேர்தல் வரட்டும், விஜய் போய் நிக்கட்டும், மக்கள் ஏத்துக்கிறாங்களா இல்லையான்னு அப்ப தெரியும்.
ம். புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.